வணக்கம். வரலாறுகளில் மிகவும் நெகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் இருக்கும். அந்த வரலாறை படித்தவங்களுக்கு தெரியும். அப்படி சேதுபதி மன்னர் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சரித்திர வரலாறு சொல்லலாம். Anmeegam இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி கிடக்குது. Anmeegam பெருகி இருக்கு அப்படின்னா அதற்கு அடித்தளமிட்டவர் சேதுபதி மன்னர். அப்படி என்ன அடித்தளமிட்டாரு அப்படிங்கிறதையும், Anmeegavathi அப்படின்னால முதல்ல ஒரு நேர்மையான Anmeegavathi அப்படின்னா pasumpon muthuramalingathevar ஐ சொல்லுவாங்க. அவருக்கு முன்பு இருந்த Anmeegavathi அப்படின்னு சொன்னோம்னா விவேகானந்தரை சொல்லுவாங்க. அப்படி விவேகானந்தர் அவர்கள் உலகம் முழுவதும் அவர் பெயர் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆண்ட சேதுபதி மன்னர். ஏனென்றால் சேதுபதி மன்னர் ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர். எப்படி சேதுபதி மன்னர் விவேகானந்தர் புகழ்படுவதற்கு காரணமாக இருந்தார்? அப்படி என்ன சேதுபதி மன்னர் விவேகானந்தருக்கு ஆன்மீக சேவை செய்தார்? அந்த ஆன்மீகத்தில் விவேகானந்தர் உலகம் முழுவதும் புகழ் பெறுவதற்கு காரணமாக அவர் எந்த வகையில் உதவி செய்தார்? அப்படி என்ன நடந்தது பார்க்கலாம். அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றணும் அப்படின்னு சொல்லி உலகத்திலிருந்து முக்கியமானவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அதில் அழைப்பு விடுக்கப்பட்டவங்க நம்ம மண்ணில், தமிழ்நாட்டு மண்ணில், இந்தியாவிலிருந்து சேதுபதி மன்னருக்கு அந்த அழைப்பு வருது. அப்போ சேதுபதி மன்னர் ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒரு சிறந்த மன்னர், நல்ல ஒரு ஆட்சியாளர் அப்படிங்கிற அந்த பெயரும் அந்த புகழும் அது உலக அளவில் தெரிந்ததனால் இந்த அழைப்பு சேதுபதி மன்னருக்கு தான் முதலில் வருகின்றது. அப்போது ஒரு இளைஞராக ஆன்மீகத்தில் மிகவும் திறமையாக சொற்பொழிவு ஆற்றக்கூடிய ஒருத்தராக அந்த நேரத்தில் வளர்ந்து வந்தவர் நம்ம மண்ணில் Swami Vivekanandar அவர்கள். இதை நன்கு அறிந்திருந்த சேதுபதி மன்னர் அவருக்கு வந்த அந்த வாய்ப்பை அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் பல உலக தலைவர்கள் முன்பு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அந்த வாய்ப்பை, வந்த வாய்ப்பை இங்கு ஒரு இளைஞராக நேர்மையாக ஒழுக்கமாக உண்மையாக அந்த ஆன்மீகத்தை பறைசாற்றுகின்ற விவேகானந்தர் அவர்களை நன்கு அறிந்த சேதுபதி மன்னர் தான் போவதை நிறுத்திவிட்டு தனக்கு பதிலாக விவேகானந்தரை அனுப்பி வைக்கின்றார். அப்போ விவேகானந்தர் வெளிநாடு செல்வதற்கு அவர்கிட்ட பணம் வசதியோ எதுவுமே இல்லை. அப்போது கூட இவர்தான் கப்பல் மூலமாக அனுப்பி வைக்கின்றார் சேதுபதி மன்னர். எல்லா செலவுகளையும் சேதுபதி மன்னரை ஏற்று கொண்டு விட்டார். இப்போது சேதுபதி மன்னருடைய அந்த அன்பை ஏற்று விவேகானந்தர் அமெரிக்கா பயணிக்கின்றார். அந்த கூட்டத்தில் அது இளைஞர் எப்படி பேசுவாரோ என்னவோ அப்படின்ற பல தலைவர்கள் அவர் மீது கண் வைத்து இருக்கிறப்போ, ஏன்னா ஒரு வருத்தம் எல்லோருக்கும் இருக்கும். மிகப்பெரிய மன்னர் சேதுபதி மன்னருக்கு அழைப்பு விடுக்கிறப்போ அவர் அதை விட்டு விட்டு வேறு ஒருத்தரை அனுப்பியிருக்கிறாரே, ஏன்னா அதற்கு முன்பு உலகம் முழுவதும் யார் என்றே விவேகானந்தருக்கு தெரியாது அப்படிங்கிற குழப்பமெல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் சரி, ஒருத்தரை சேதுபதி மன்னரே அனுப்பியிருக்கிறார் என்றார், அவர் எவ்வளவு பெரிய திறமையான ஆளாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அந்த கூட்டத்தில் இருந்திருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாகவும் சேதுபதி மன்னருடைய அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாகவும் அமெரிக்காவில் முதன் முதலில் வெளிநாட்டில் அமெரிக்காவில் விவேகானந்தர் பயங்கரமாக ஆன்மீக சொற்பொழிவாற்றியிருக்கிறார். ஆன்மீகத்தை பற்றி அக்குவேறு ஆணுவேறாக அவர் பேசிய பேச்சுக்கள் அத்தனை தலைவர்களையும் அசர வைத்திருக்கிறது. அந்த பேச்சில் தான் அவர் உலகம் முழுவதும் ஒரு சிறந்த ஆன்மீகவாதியாக அவர் மதிக்கப்பட்டால் போற்றப்பட்டார். அந்த சொற்பொழிவு அதற்கு பிறகு அவர் உலகம் முழுவதும் சிறந்த ஆன்மீகவாதியாக புகழ் பெற்றார். அந்த அளவுக்கு அவருடைய ஆன்மீக சொற்பொழிவும் ஆன்மீகத்தில் உள்ள ஈடுபாடும் ஒழுக்க நெறி மனித வாழ்க்கை முறை எல்லாவற்றையும் அவர் பேசிய பேச்சுக்கள் உலக தலைவர்களை ரொம்ப ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. அது சேதுபதி மன்னருக்கும் மிகவும் பெருமையாகவும் இருந்திருக்கிறது. சேதுபதி மன்னரே போய் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருந்தால் கூட இவ்வளவு திறம்பட ஆற்றிருக்க மாட்டார். ஆனால் அந்த அளவுக்கு விவேகானந்தர் மிகவும் அருமையாக அந்த சொற்பொழிவை ஆற்றி அனைவரையும் அசர வைத்து உலக தலைவர்களை ஆச்சரியத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றார். அதன் பிறகுதான் உலகத்திலே சிறந்த ஆன்மீகவாதியாக அவர் உலகம் முழுவதும் தெரிய ஆரம்பித்தார். அதன் பிறகுதான் அவர் மிகவும் பிரபலம் அடைந்தார். அந்த வகையில் இன்றும் விவேகானந்தரை படிக்கின்றோம். மிக சிறந்த Anmeegavathi அப்படின்னாலே Swami Vivekanandar அப்படிங்கிறதெல்லாம் புத்தகத்திலே பாட புத்தகத்திலாம் இருக்குது, படிக்கின்றோம். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அடித்தளமிட்டவர் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மன்னர் என்பதுதான் வரலாறு. மீண்டும் ஒரு அரிய வரலாறோடு செய்தியோடு சந்திப்போம். நன்றி.